வணக்கம் மக்களே, இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம் தெரியுமா? முருங்கைக்கீரை பொரியல். இதுவும் ரொம்ப ஈஸி சமையல் மாதிரி ஈஸியாக சமைக்கிறது தான். ஸோ முன்னன்னைக்கே முருங்கைக்கீரை ஃப்ரீயாக இருக்கும்போது க்ளீன் பண்ணி வச்சுட்டேன். பெரிய வெங்காயம் 2 கட் பண்ணி வச்சுருக்கேன். பூண்டு ஒரு பெரிய பூண்டு தட்டி வச்சுருக்கேன். ஒரு 4 + 5 மிளகா கிள்ளி வச்சுருக்கேன். இது வறுத்து பவுட்ரு பண்ண பீனட். ஸோ இதுவும் வறுத்து பொடி பண்ணுறது. நம்ம எப்படி செய்ய போகிறோம் அப்படிங்கிறத பார்ப்போம். வறுக்கிறதுக்கு தான் இரும்பு சட்டி வச்சுருக்கேன். சீக்கிரமாக சூடாயிடும். லைட்டாக ஆயில் ஊற்றணும், ரொம்ப ஊற்றக்கூடாது. சட்னிக்கெலாம் நிறைய ஊற்றுவோம், இதுக்கு கொஞ்சமாக ஊற்றிட்டு அது கொஞ்சம் கல் காயிட்டும். அப்படி அந்த நல்லா காஞ்சதுக்கப்புறமா வெயிட் பண்ணுங்கள், காயிட்டும். இது எதுக்கு தெரியுமா? நிறைய பேர் இந்த சீக்ரெட் சொல்ல மாட்டாங்க. கூழ் இந்த மாதிரி நம்ம ஆடி மாதம் கூழ் ஊற்றுவாங்க இல்லையா, அப்போ பொரியல் பண்ணுவாங்க. ஆனால் இந்த மாதிரி ஐட்டத்தை வறுத்து போட்டு தான் பொரியல் பண்ணுவாங்க. இது நிறைய பேர் சொல்கிறது கிடையாது. ஏன்னா தெரிஞ்சுட்டா எல்லாரும் அந்த நிறைய பேர் பாருங்கள் சமையல் பற்றி சொல்லுவாங்க, உள்ளே இருக்கிற சீக்ரெட்ஸ் எல்லாம் மறைச்சிருவாங்க. இந்த தூள் கூட ஒரு சிட்டிகை பெருங்காயம் போட்டால் வேறு இன்னொரு டேஸ்ட்டு கிடைக்கும். அது வந்து தூளாக போட்டு மிக்ஸ் பண்ணி இதை போட்டுறணும். தேங்காய் போடுறது கிடையாது. இது கொஞ்சம் கலர் மாறட்டும். இப்போ நம்ம ஒரு சின்ன கரண்டி எடுத்து கலந்து விடுறோம். உங்களுக்கு இதோடைய கலர் தெரியுதா? ஃபஸ்ட்டு போட்ட கலருக்கும் இப்போ இருக்கிற கலருக்கும். அதுக்கப்புறமா இதில் ஒரு 3 பச்சை மிளகா, காஞ்ச மிளகா. பச்சை மிளகா பிடிச்சவங்க பச்சை மிளகா போட்டுக்கலாம், நான் காஞ்ச மிளகா. இதுக்கு அப்போ தான் ஃப்ளேவர் கிடைக்கும். ப்ளஸ் நமக்கு தேவையான பீனட். இப்போ நம்மக்கிட்ட கீரை நிறைய இருக்குது, அதனால் கொஞ்சம் நிறைய போடணும். போட்டு இதை வந்து கொர கொரன்னு அரைக்கணும், நைஸாக அரைக்கக்கூடாது. சாப்பிடும்போதும் ஒரு ஒரு வாய்க்கும் நம்மளுடைய பல்லில் வந்து கடிபடணும். அப்போ தான் இந்த பொரியல் வந்து சாப்பிட பயங்கர டேஸ்ட்டாகவும் எம்மியாகவும் இருக்கும். குழந்தைங்களுக்கும் ரொம்ப பிடிக்கும். எதுக்கு இந்த நட்ஸ் போடுறோன்னா, அப்படியே ஒரு சில கீரைங்க போட்டோம்னா தண்ணியில் போட்டு போடும்போது அப்படியே முத்தையாயிடும் கீரை, உதிரியாக இருக்காது. அப்போ இந்த நட்ஸ் எல்லாம் போட்டோம்னா கொஞ்சம் உதிரியாக இருக்கும். நான் பண்ணி காட்டுறேன் பாருங்கள், உங்களுக்கு தெரியும். முருங்கைக்கீரை அப்படியே உதிரியாக இருக்கும். ஸோ அப்போ அந்த கடைசியாக ஃபினிஷிங் டைமில் இதை வறுத்து போட்டோம்னா அவ்வளோ எம்மியாக இருக்கும். ஒன்றும் பாதியாக அரைக்கணுமா? மெயினாக சொல்கிறேன், ஒன்றும் பாதியமாக அரைக்கணும்.
வெயிட் பண்ணுங்கள், நான் கீரை பொரியல் ஸ்டார்ட் பண்ணுறேன். ஆறட்டும்னு ஓரமாக வச்சுருக்கேன். அதுக்கப்புறமா இங்கே பெரிய வடை சட்டி வச்சுருக்கேன். ஏன்னா நிறைய செய்ய போகிறோம். அப்போ கொஞ்சம் அகலமான பாத்திரமாக இருந்தால் தான் நமக்கு செய்யறதுக்கு நல்லாவும் இருக்கும். ஸோ குவான்டிட்டி கிண்டுறதுக்கும் நல்லாயிருக்கும். கீரைங்களுக்கெல்லாம் எண்ணெய் கொஞ்சம் கம்மியாக தான் போடணும், அதிகமாக போடக்கூடாது. இந்த எண்ணெய் காயட்டும். எண்ணெய் காஞ்சதுக்கப்புறமா ஆஸ் யூஷுவல் உங்கள் எல்லாருக்குமே தெரியும், நம்ம மேக்ஸிமம் வந்து கடுகு போடுவோம், இல்லை சீரகம் போடுவோம் தாளிப்புக்கு. எண்ணெய் காஞ்சதுக்கப்புறமா இந்த கடுகு போடணும். கடுகு பொரிஞ்சதுக்கப்புறமா இப்போ நம்ம இடித்து வச்சுருக்கிற பூண்டு, இப்போ பூண்டை வந்து வதக்கிறதுக்கு சின்ன கரண்டி யூஸ் ஆகாது. நிறைய செய்யும்போது இந்த மாதிரி ஜல்லி கரண்டி எடுத்துக்கணும். நிறைய பேருக்கு என்ன இருக்கோ அதில் பண்ணணும்னு நினைப்பாங்க. இதுக்கு இதுதான் ப்ராசஸ் அப்படிங்கிற மாதிரி பண்ணால் தான் ஃபஸ்ட்டு நம்ம சமைக்கிறத லவ் பண்ணி சமைக்கணும். அப்போ தான் அதில் டேஸ்ட்டு கிடைக்கும். ஏனோ தானோன்னு சமைக்கவே கூடாது. அப்போ தான் நம்ம சமைச்சு கொடுக்குறவங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. இது கொஞ்சம் கலர் மாறிடுச்சு, உங்களுக்கே தெரியுதா? இதுக்கப்புறமா வெங்காயம், ஸோ ஆனியன் போடணும். இந்த ஆனியன் போட்டுட்டு லைட்டாக சாட்டே ஆகணும், ரொம்ப ஆகக்கூடாது. ஏன்னா இது கீரைன்றதுனால ரொம்ப சாட்டே ஆகக்கூடாது. அதுக்கப்புறமா காஞ்ச மிளகா. ஸோ பெரிய மிளகான்றதுனால 5-6 போட்டதுனால அது கொஞ்சம் நிறைய இருக்கிற மாதிரி இருக்கும். ஏன்னா நம்ம கீரை வந்து 1.5 கட்டுக்கு மேலே வாங்கியிருக்கோம். அப்போ அதில் எல்லாத்துலேயும் காரம் சேரணுமில்ல, அதுக்காகத்தான் அப்படி போடுறேன். ப்ளஸ் நம்மளுடைய மேஜிக் சால்ட். எந்த சமையல்லையுமே உப்பு இல்லாதது குப்பையில் தான் சொல்லுவாங்க. அதனால் எப்பயுமே இப்போ உப்பு கண்டிப்பாக அளவாக போடணும். சால்ட் போட்டோமா, இப்போ இது லைட்டாக சாட்டே பண்ணிவிட்டு இப்போ என்ன பண்ண போகிறோம், நம்மளுடைய கீரையை போட போகிறோம். இந்த மாதிரி சின்ன சின்ன தண்டு இருந்தால் பிரச்சனை இல்லை. ஏன்னா அந்த எப்பயுமே முருங்கைக்கீரை தண்டு தான் ரொம்ப நல்லது. சூப் வச்சு குடிக்க சொல்லுவாங்க. மேக்ஸிமம் எல்லாருமே ஸ்பூனில் பண்ணுவேன்னு வாங்க. நம்ம என்ன தான் பண்ணாலும் கையில் எடுத்து போட்டால் தான் நம்மளுடைய கைப்பக்குவம்னு சொல்லுவாங்க. எங்கள் வீட்டு பெரியவங்களாம் எனக்கு அப்படி தான் சொல்லி கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் லைட்டாக வாட்ரு தெளிக்கணும். வெயிட் பண்ணுங்கள்.
நான் ஒருத்தியே எடுக்கிறதுனால கொஞ்சம் கட் பண்ணி கட் பண்ணி எடுப்பேன். கொஞ்சமாக தண்ணி தெளிச்சிருக்கேன். இதை இப்போ மூடி போட்டு வைப்பேன். இது கொஞ்சம் இந்த ஆவியிலேயே வெந்தால் தான் நல்லாயிருக்கும். ரொம்ப தண்ணி போட்டால் கொல கொலன்னு ஆகிடும். அந்த தப்பு நம்ம பண்ணக்கூடாது. இப்போது இதை மிக்சியில் மாற்றி பொடி பண்ணிட்டு வருவோம். பாருங்கள், நல்லா மூடி வச்சுருக்கேன். அப்படியே வெந்துக்கிட்டு இருக்குது. இங்கே பாருங்கள், கொர கொரன்னு அரைச்சிருக்கேன். உங்களுக்கு தெரியுதா? உங்களுக்கு பார்த்தா நல்லா தெரியும்னு நினைக்கிறேன். ஐடென்டிஃபை பண்ணால் தெரியும். சிலர் என்ன பண்ணுவாங்கன்னா, அரிசி இருக்குல்ல, நம்ம வீட்டில் சாப்பாட்டுக்கு போடுற அரிசி, அதை நல்லா பொன்னிறமாக வறுத்துட்டு பொரி அரிசி மாதிரி பண்ணி அதை ஒன்றும் பாதியாக அரைச்சி கூட போடுவாங்க. இப்போ இதை கலந்து விடுவோம், எப்படி இருக்குன்னு பார்ப்போம். பாருங்க, ஓரளவுக்கு வெந்துருச்சு. இந்த தண்ணி இன்னும் கொஞ்சம் அந்த தண்ணி வந்து அப்படியே எடுத்துடணும். இது அப்படியே மிக்ஸ் ஆகி இன்னும் கொஞ்சம் இதானதுக்கப்புறமா நம்ம அதை போடலாம். கொஞ்சம் நேரம் இதுவாக இருக்கட்டும். உங்களுக்கு சாப்பிடும்போது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். எல்லா கீரைக்குமே நம்ம தேங்காய் போடக்கூடாது. ஒரு சில கீரைங்களுக்கு இந்த மாதிரி பண்ணாதான் அந்த இது கிடைக்கும். டேஸ்ட்டாகவும் இருக்கும், சாப்பிடும்போது ரொம்ப ருசியாகவும் இருக்கும். பாருங்கள், இப்போ அந்த பொடியை நான் போட்டுட்டேன். மிக்ஸ் பண்ணிவிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். அரைச்ச மொத்தத்தையுமே போட்டுட்டேன். உங்களுக்கு இப்போயே தெரியும் பாருங்கள், அந்த ட்ரைனஸ் தெரியுதா? முடிச்சுட்டு காட்டுறேன். இப்போ நம்ம பொரியல் பக்காவாக ரெடி. இதை பாருங்கள், உங்களுக்கே தெரியுதா? அப்படி எப்படி இருக்குது? நல்லா அப்படியே உதிரியாக இருக்கும். சாப்பிடும்போது அப்படி நல்லா இருக்கும். அப்படி ஒரு மாதிரி ஈரத்தன்மை இல்லாமல் இப்படி இருக்கும். ஸோ எனக்கு பிளேட்டட்லாம் பண்ண தெரியாது. நான் சமையல் மட்டும்தான் சொல்லி செய்வேன். இருங்க, எங்கள் பொண்ணை கூப்பிட்டு எப்படி இருக்குன்னு பார்க்க சொல்லலாம். இருக்குன்னு டேஸ்ட் பண்ணி சொல்லுங்க. ஓடியா செல்லக்குட்டி,
நல்லா இருக்கு.
பிடிச்சிருக்கா?